ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? saudi arabia தற்பொழுது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பல வெளிநாட்டினர் வந்து உண்மையாகவே ரொம்ப வந்து பயனடைவாங்க. இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நான் வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அது என்ன தகவல் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது saudi அரேபியாவுடைய ஜவாஜத் தரப்புலேருந்தே இந்த தகவலை வந்து அதிகாரப்பூர்வமாகவே வந்து அப்டேட் வந்து செய்திருக்கிறாங்க. அதாவது இப்போ நீங்கள் saudi அரேபியாவில் நிறையா வேலை பார்ப்பீங்க, நிறையா மாதம் வேலை பார்ப்பீங்க. இப்போ ரீஎன்ட்ரி விசாலாம் நீங்கள் ஊருக்கு வந்து போவீங்க. அப்போ வந்து உங்களுடைய reentry visa வந்து சப்போஸ் வந்து நீங்கள் அந்த விசா வேலிடிட்டிக்குள்ளே நீங்கள் நாட்டுக்குள்ளே திரும்பாமல் வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா திரும்ப வந்து புதிய விசாவில் வர்றதுக்கு மூணு ஆண்டுகள் வந்து இதுக்கு முன்னாடி தடை விதிக்கப்பட்டது. எம்ஓஎல் வெப்சைட்லாம் செக் பண்ணணும். அதை வந்து நீங்கள் ஆப்ஷன் ஃப்ரம் ஒர்க்லாம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் புதிய விசாவில் வேறு நிறுவனத்துக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்து இருந்துச்சு. ஆனால் இனிமேல் வந்து அப்படிலாம் கிடையாது. அந்த தடையவே வந்து நீக்கிட்டாங்க. அதாவது நீங்கள் ரீஎன்ட்ரி விசாவில் வந்து நீங்கள் ஊருக்கு போயிட்டு திரும்ப சவுதிக்கு வராமல் நீங்கள் இருந்தீங்கன்னா புதிய விசாவில் வந்து நீங்கள் saudi அரேபியாவிற்கு வந்து வேறு ஒரு ஸ்பான்சர் வேறு ஒரு நிறுவனத்துக்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து வர முடியும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை தான் வந்து அவங்க வந்து அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதனால் வந்து நிறைய நண்பர்கள் வந்து ரீஎன்ட்ரி விசாவில் வந்து ஊருக்கு போயிட்டு அவங்களுடைய விசா வந்து எக்ஸ்பைரி ஆகியிருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, வர முடியாமல் சிக்கி தவிப்பாங்க. அடுத்து மூணு வருஷம் கழிச்சு தான் போகணும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க மாத கணக்கில். ஆனால் இனிமேல்லாம் அப்படி கிடையாது. நீங்கள் வந்து வேறு ஒரு கம்பெனிக்கு புதிய விசாவில் கூட நீங்கள் போக முடியும். அதே மாதிரி அதே ஸ்பான்சரிங்குள்ளே கூட நீங்கள் வந்து போக முடியும். ஸோ இனிமேல் வந்து அந்த ஒரு தடைகள் வந்து கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. மேலும் இனியும் வந்து நிறையா வந்து நிபந்தனைகள் வந்து அதற்கான விதிமுறைகள் ரிலேட்டடாக அவங்க இன்னும் வந்து சொல்லலாங்க. ஸோ விரைவில் வந்து வெளியிடுவாங்க. அவங்க வெளியிட்டதுக்கப்புறம் நம்ம அந்த அப்டேட்டை வந்து நம்ம கண்டிப்பாக வெளியிடுவோம். இப்போதைக்கு வந்து அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, saudi அரேபியாவுடைய ஜவாஜா தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமேல் ரீஎன்ட்ரி விசாவில் வந்து அதாவது சவுதியிலிருந்து வெளிநாட்டுக்கு வந்து சென்றவர்கள் அவ அவர்களுடைய reentry visa வந்து அந்த க அந்த தேதிக்குள்ளே அவங்க வந்து திரும்பாமல் வெளிநாட்டினர் வந்து சவுதிக்கு திரும்பாவிட்டால் அதாவது மூன்று ஆண்டுகள் வந்து தடை வந்து நீக்கப்பட்டுள்ளது. புதிய விசாவில் வந்து நீங்கள் வேறு ஒரு நிறுவனத்துக்கு வந்து வர முடியும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அதே ஸ்பான்சரின் கீழே வந்து எப்போ வேணாலும் புதிய விசாவில் வர மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வேறு ஒரு ஸ்பான்சர்கிட்ட வர முடியாது சொல்லியிருந்தாங்க. மூணு ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் வரணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த தடையை வந்து நீக்கிட்டாங்க. இனிமேல் புதிய விசாவில் saudi அரேபியாவிற்கு வந்து அவங்க வந்து வரலாம். மூணு வருஷம் வரையும் அந்த reentry விசாவில் போயிட்டு திரும்பாதவங்க மூணு வருஷம் வரையும் வந்து காத்திருக்க வந்து தேவை வந்து கிடையாது. புதிய விசாவில் நீங்கள் வந்து வர முடியும் அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. இருந்த போதிலும் சில நிபந்தனைகள் வந்து அவங்க அப்டேட் பண்ணுவாங்கன்றத ஒரு எதிர்பார்க்கப்படுகிறது. இது உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி தான் என்னையை பொறுத்தளவு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த செய்தி வந்து மகிழ்ச்சிகரமானதாக இருந்ததா இல்லையா, இதனால் நிறைய வெளிநாட்டவர்கள் வந்து பயன்பெறுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா நினைக்கலையா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.